உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி மேசராசிங்க. மேசம் அப்படின்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பலன் மேசத்துக்கு தன்னுடைய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மேசராசி என்பது செவ்வாய்க்குண்டான ஒரு அதிபதியான இடம். செவ்வாய் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரு பகவானுக்கு நிகரான ஒரு முருக கடவுள். அந்த முருக கடவுளை வந்து இந்த மாதம் முடிஞ்ச போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு வரவுகளும் அதிகமான ஒரு செலவுகளும் நிறைந்த மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். பொதுவாக உங்களுக்கு சொல்ல போயிட்டு இந்த டிசம்பர் மாதத்தில் சுப விரயங்கள் ஏதேனும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பண்ணலாங்க. வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை, பொன் பொருள் போன்ற ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் செய்யலாம். ஒரு பொன் பார்க்க போகிறதோ, இல்லை ஒரு வீடு கட்டுறோம், பூமி வாங்குகிறோம், ஒரு லேண்டை சேல் பண்ணுறோம், இப்படிங்கிறது எல்லாமே சுப விரயத்துக்கு சம்மந்தமானது. இந்த சுப விரயத்துக்கு சம்மந்தமான செயல்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. டிசம்பர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டிசம்பர் பலன் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயம் பழக்க வழக்கம், கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு கொஞ்சம் தவிர்த்துக்கணும். புது உறவுகளை கொஞ்சம் அனுகூலமாக பாருங்கள். சுருக்கமாக சொல்ல போயிட்டு இந்த டிசம்பர் மாதம் என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வரவு இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு செலவு இருக்குது. இந்த செலவுகளை குறைச்சிக்க இந்த டிசம்பர் மாதத்தில் வீட்டில் ஒரு அமைதி கிடைக்க, மருத்துவ உபாதைகள் குறைய, உடல் ஆரோக்கியம் பெருக, குடும்பம் நல்லா இருக்க, இருக்கிற தொந்தரவுகள் தீர நீங்கள் சரியாக எடுத்துக்கக்கூடிய அதிபதி யாருன்னா முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து முருகனே அதிபதி. அந்த முருகன் கோயில் ஆறு படைகளில் ஏதாவது ஒரு இடம் நீங்கள் போய் அவரை கும்பிட்டு பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக இப்போ நீங்கள் போ போகக்கூடிய அந்த ஒரு காரியம் நிறைவேறும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இந்த மாதம் மேசராசிக்காரங்க முருகனை கும்பிட்றதை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேசத்தில் பிறந்தவங்க மோசம் போனவங்க, வெற்றியாளர்கள், திறமையாளர்கள், தைரியசாலிகள். ஆனால் இவங்க வந்து சுயமாக தான் வளருவாங்க, சுயமாக தான் வாழ்வாங்க. பிறருடைய ஹெல்ப், ஆதரவு எந்த ஒரு நிலைப்பாட்டிலையுமே பிறரை நம்பி சார்ந்து வாழ மாட்டாங்க. ஆனால் இந்த மேசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய ராசி தான். அதிகமாக கஷ்டப்படுறவங்களும் அவங்க தான், அதிகமாக சந்தோஷமாக இருக்கிறவங்களும் அவங்க தான். ஆனால் அந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தவரையிலும் வண்டி வாகனம், போக்குவரத்து இதெல்லாமே கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறது நல்லது. சுப விரயம் செய்யலாம். நல்ல காரியங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய ஏராளமாக நடக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் குறைபாடுகள் ஒன்றும் சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் பெரிய அளவில் இல்லை. நன்றிங்க, வணக்கம்.